வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் ஒர்க்கு தான் போய்கிட்டு இருக்குது. இது ஒரு தொள்ளாயிரம் what B L D C motor open வெல்லுக்கானது. நம்ம போட்டது கிடையாது, வேறு அவங்க போட்டது இந்த மோட்டாரு. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்காரங்க. சர்வீஸ் கொண்டு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்சுட்டு போயிருந்தாங்க. ரெண்டு மாதம் தான் மோட்டார் ரன் ஆகிருக்கு மோட்டாரு. அதுக்கப்புறம் தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் எடுத்து வீட்டில் வச்சுருக்காங்க. என்ன ரீசன்னா தண்ணி உள்ளே போயிருக்கு. ரெண்டே மாதம் ஓடினாலும் எப்படி போச்சுன்னு தெரியல. கண்டினியூ ஓடிட்டுனா கூட இந்த அளவுக்கு அடி வாங்காது. போர்டும் போயிடுச்சு. போர்டு பாருங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குன்னுட்டு. எல்லாம் ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சு வெளியே. சென்டர் ஷாஃப்ட் மேக்னெட்லாம் ரொம்ப உள்ள துரு பிடிச்ச மாதிரி எல்லாம் தண்ணி ஒரு இரநூறு எம்எல் தண்ணி இருந்தது கம்ப்ளீட்டாகவே. பேரிங் ரெண்டும் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியும். உள்ள பவுட்ரு பவுடராக இப்போ தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு இப்போது ஹீட் பண்ணதுனால அந்த மாதிரியே இருக்குது. இது ஃபுல்லாகவே ஆசிட் ஊற்றி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒயிட் பெட்ரோல் ஊற்றி எல்லாம் சுத்தம் பண்ணி ஆகணும் கம்ப்ளீட்டாக. எல்லாம் முடிச்சுட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். பாடியெல்லாம் இன்னும் பெயிண்ட்டு கூட போகலை, அவ்வளோ நீட்டாக இருக்குது புது மோட்டாரு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மோட்டார் வரும்போது ஏதாச்சும் நெட்டு லூஸாக இருந்து தண்ணி உள்ளே போயிருக்கலாம். இல்லை சீல்டு அடி வாங்கி வந்து தண்ணி இதில் உள்ளே போகல. ஒரே ஒரு சீல்டு மட்டும் தான் அடி வாங்கியிருந்தது. ஆயில் சீல்டு அடி வாங்கலை, வாட்டர் சீல்டு மட்டும் அடி வாங்கியிருந்தது. ஆயில் சீல்டும் அடி வாங்கினா தான் உங்களுக்கு தண்ணி உள்ளே போகும். ஆனால் இதில் அப்படி இல்லாமல் வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக உள்ளே போயிருக்கு தண்ணி. எனக்கு தெரிஞ்சு இந்த மேலே இருக்கிற நாலு டாப் கேப் போடுற நாலு போல்டு ஏதாச்சும் லூஸ் கண்டக்டர் இருந்து உள்ளே போயிருக்க வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா ஆயில் கொஞ்சம் கூட கெட்டு போகலை, தெளிவாக இருக்குது ஆயில் உள்ளே இருக்கிறது. இப்போது இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரிஸ்கியான விஷயம். ஏன்னா இப்போது தண்ணி உள்ளே இருந்தால் கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். தண்ணி எல்லாம் ட்ரை ஆகி ஃபுல்லாக கருப்பெல்லாம் அரித்து மேலே பாடி மட்டும் தான் பக்காவாக இருக்குது, உள்ளே இருக்கிறது ஃபுல்லாக இதுவாக இருக்குது. இன்னும் காயில் செக் பண்ணல, வைண்டிங் எந்த கண்டிஷனில் இருக்குன்னுட்டு செக் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ரவுண்டு எல்லாமே ஆசிட் ப்ளஸ் பெட்ரோல் ஊற்றி எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டு நிறைய அரிச்சிருக்கு ஃபுல்லாகவே. அப்படியே ஒரு பத்து மாதம் அப்படியே வச்சுருந்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக பிடிச்சிருச்சு எல்லாமே, துரு பிடிச்சி அப்படியே கட்டி கட்டியாக ஆகிடுச்சு எல்லாம் துருவெல்லாம். இப்போ ஆன் பண்ணுறோம். Oil water seal oil seal எதுவுமே போகல, எல்லாம் ஓப்பனாகவே இருக்குது போர்டு எல்லாமே. மோட்டர் நல்லா ரொட்டேட் ஆகுது, வைண்டிங் கம்ப்ளைண்ட்டு கிடையாது, தெளிவாக இருக்குது மோட்ரு. ஏன்னா ரெண்டே மாதம் தான் யூஸ் பண்ணான்னு சொல்லியிருக்காங்க. மோட்ரு நல்லா ஃப்ரீயாக ஓடுது. பேரிங் மாற்றியாச்சு, ரெண்டு பேரிங் ஃப்ரீ புதுசாக போட்டிருக்கோம், ஃப்ரீயாக ஓடிட்டுருக்கு. பேரிங் ஃபுல்லாக பிடிச்சிச்சு, உள்ளே இருக்கிற பால்ஸ் எல்லாமே அப்படியே உடையிற கண்டிஷன் எல்லாம் ஜாம் ஆகி ஃபுல்லாக. ஏன்னா இவங்க திரும்பவும் போட்டு பார்த்துருக்காங்க. இதை பேரிங் பிடிக்காம இவங்க போட்டு தான் போர்டு அவ்வளோ சீக்கிரம் போயிருக்காது தண்ணியில் பட்டிருந்தாலுமே. அது பிடிச்சதுனால தான் ஃபுல்லாக போயிடுச்சு போர்டு. இப்போ எல்லாம் ஆயில் சீல்டு வாட்டர் சீல்டு எல்லாம் போட்டு ஃபிட் பண்ணிட்டு எப்படி இருக்கான்னு பார்ப்போம். சர்வீஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஆயில் மாற்றிருக்கோம், பேரிங்கு மதர் போர்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக மாற்றிருக்கோம். மோட்டார் இப்போ ரன் ஆகுது. ரெண்டு பேனல் தான் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம ஷாப்போட டெஸ்டிங் பேனல் இது. ரெண்டு பேனல் தான் கொடுத்துருக்கோம். லைன் நல்லா அருமையாக தண்ணி ரொட்டேட் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். கஸ்டமர் வந்தால் டெலிவரி கொடுத்துடலாம்.